Hi, welcome to Sasti vel channel. நாங்கள் தீபத்துக்கெலாம் ரெடியாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நேற்றே விளக்கெலாம் கழுவியாச்சு. இன்னைக்கு பொட்டு வைக்கிறோம். இன்னைக்கு பொட்டு எப்படி வைக்கிறேன்னு சொல்லட்டுமா? இப்படி தான் வச்சுக்கோ. இந்த விரலை எடுத்து அம்மனுக்கு எப்போவுமே இப்படி இந்த விரலை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து மஞ்சள் 2 ஸ்பூன் எடுத்து பன்னீரில் குழச்சிருக்கிறேன் பாருங்கள். பன்னீரில் குழச்சி சைடில் குங்குமம் வச்சுருக்கிறேன். நான் வச்சுட்டு நல்லா குழச்சிட்டு இந்த விரலை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுடைய விளக்கில் நீங்கள் எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரியே வச்சுக்கோங்க. நான் வந்து எப்போவுமே இப்படி தான் வைப்பேன். மஞ்சத்தூளில் பன்னீர் கொஞ்சம் விட்டு இந்த மாதிரி தான் வைப்பேன். எனக்கு நேற்று விளக்கெல்லாம் விளக்கி கழுவுறதுக்கே 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ பொருள் இருக்குது. பின்பக்கமும் அம்மாள் இருப்பாங்க. அது பொட்டு வச்சுக்கணும், மறக்கவே கூடாது. அடுத்து குங்குமம் லைட்டாக. வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றதே மறந்துட்டு எங்கள் வீட்டில் கந்த சஷ்டி ஓடிக்கிட்டுருக்கு. நான் பார்த்து பாடிட்டுருக்குறேன். இருக்காங்களா?
இதுக்கு முன்னாடி நான் ஒரு விளக்கு வச்சுருக்கிறேன் பாருங்கள், காமாட்சி அம்மன். குபேர விளக்கில் காமாட்சி அம்மன் நல்லா இருக்குங்களா? இதே மாதிரி பின்னாடியும் இப்படி தான் வைக்கணும். நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ எப்படி பொட்டு வைக்கணும் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. நீங்களும் அதே மாதிரி உங்கள் விளக்கில் மஞ்சளில் பன்னீர் கலந்து வைங்க, ரொம்ப நல்லது. கோமாதாக்கு வைக்க போகிறேன். கோமாதாக்கு பொட்டு வச்சுட்டு காமிச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். வச்சுட்டு காட்டட்டுங்களா? கோமாதாக்கு வச்சிட்ருக்கோம். இந்த கோமாதா வந்துட்டு சத்தியமாக நான் கடைக்கு போய் இதை வாங்குவேன்னு நான் நினச்சே பார்க்கல. எங்கள் வீட்டுக்காரர் என்னை கடைக்கு கல்யாண நாள் அன்னைக்கு கூட்டிகிட்டு போனார். இங்கே வா ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். சரின்ட்டு நானும் போயிட்டு இந்த கோமாதா ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தேன். அழகாக இருந்தாங்க, அம்சமாக இருந்துச்சு. உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோப்பா அப்படின்னாரு. எடுத்துக்கோன்னு சொல்கிறப்ப விடுவோமா? தூக்கிட்டு வந்துட மாட்டோம். அதுவே பொறுமையாக எந்த கோமாதா முகம் லட்சணமாக இருக்குன்றதை பார்த்து, எவ்வளோ பெருசு வேணும் அப்படின்றதையும் பார்த்து ரொம்ப பொறுமையாக வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோமாதாவையும் இந்த குபேரலக்ஷ்மி தாயாரையும் ரெண்டு பேரையுமே நான் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு பேருமே என்னோடய கல்யாண நாள் அன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. இப்போ இவங்க எங்கள் வீட்டுக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. கோமாதா வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, எல்லா தெய்வங்களும் இந்த கோமாதால தான் குடியிருக்காங்க. அதனால தான் இதை எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க. இந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாலில் வந்து கோமாதாவோட வாலில் வந்து மஞ்சள், அப்படியே மஞ்சள் அப்படி வந்து தேய்க்கணும். நல்லா அப்படியே அப்பிட்டு வைக்கணும். அப்பிட்டு லைட்டாக குங்குமம் வைக்கணும். இந்த பட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பட்ஸ் எடுத்து வாலில் மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி இப்படி வைக்கணும். ரிஷிகள்லாம் அந்த வாலில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரிஷிகள் முனிவரெல்லாம். மகாலட்சுமி தாயார் இங்க பாருங்க, கண்ணுக்குட்டி பால் குடிக்குதா, குடிக்கிற மாதிரி உள்ள ஒரு செம்பு இருக்கிற மாதிரி. இந்த செம்புக்கு ஒரு மஞ்சள் குங்குமம். எப்படி அழகாக இருக்காங்களா? இந்த இடத்துல நான் மல்லிகைப்பூ வச்சுக்குவேன் எப்போவுமே அவங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கோமாதா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. பாய்.